ஒன்று கொருந்தியர் அதிகாரம் பதிமூன்று எல்லாவற்றையும் விட சிறந்த நெறி ஒன்றை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன் நான் மானிடரின் மொழிகளிலும் வானதூதரின் மொழிகளிலும் பேசினாலும் அன்பு எனக்கு இல்லையே ஒலிக்கும் வெங்கலமும் ஊசையிடும் தாளமும் போலாவேன் இறைவாக்கு உரைக்கும் ஆற்றல் எனக்கு இருப்பினும் மறை பொருட்கள் அனைத்தையும் அறிந்தவனாயிருப்பினும் அறிவெல்லாம் பெற்றிருப்பினும் மலைகளை இடம்பெயரச் செய்யும் அளவிற்கு நிறைந்த நம்பிக்கை கொண்டிருப்பினும் என்னிடம் அன்பு இல்லையில் நான் ஒன்றுமில்லை என் எல்லாம் நான் வாரி வழங்கினாலும் என் உடலையே சுட்டரிப்பதற்கென ஒப்புவித்தாலும் என்னிடம் அன்பு இல்லையில் எனக்கு பயனொன்றும் இல்லை அன்பு பொறுமை உள்ளது நன்மை செய்யும் பொறாமைப்படாது தற்புகழ்ச்சி கொள்ளாது இருமாப்பு அடையாது அன்பு இழிவானதை செய்யாது தன்னலம் நாடாது எரிச்சலுக்கு இடம் கொடாது தீங்கு நினையாது அன்பு தீவினைய மகிழ்வுராது மாறாக உண்மையில் அது மகிழும் அன்பு அனைத்தையும் பெற்றுக்கொள்ளும் அனைத்தையும் நம்பும் அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும் அனைத்திலும் மன இருக்கும் இறைவாக்கு உரைக்கும் கொடை ஒளிந்து போம் பரவச பேச்சு பேசும் கொடையும் ஓய்ந்து போம் அறிவும் அழிந்து போம் ஆனால் அன்பு ஒருபோதும் அழியாது ஏனெனில் நமது அறிவு அரைக்குறையானது நாம் அரைக்குறையாகவே இறைவாக்கு உரைக்கிறோம் நிறைவானது வரும்போது அரைக்குறையானது ஒளிந்து போம் நாம் குழந்தையாய் இருந்தபோது, குழந்தையைப் போல பேசினேன் குழந்தையின் மனநிலையை பெற்றிருந்தேன் குழந்தையைப் போல எண்ணினேன் நான் ஆனபோது குழந்தைக்குரியவற்றை அறவே விட்டுவிட்டேன் ஏனெனில் இப்போது நான் கண்ணாடியில் காண்பது போல மங்களாய் காண்கிறோம் ஆனால் அப்போது நாம் நேரில் காண்போம் இப்போது நான் அரை அறிகிறேன் அப்போது கடவுள் என்னை அறிந்துள்ளது போல் முழுமையாய் அறிவேன் ஆக நம்பிக்கை எதிர்நோக்கு அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன இவற்றுள் அன்பே தலை சிறந்தது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி